Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu Cooperative Union, தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் 2025-26ஆம் ஆண்டுக்கான முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இந்த பயிற்சிக்கு டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ், அதாவது D.COP course அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, +2 பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் +2 பாஸ் பண்ணல, 10th pass பண்ணி டிப்ளமோ, எனி டிப்ளமோ டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி எதுக்காக அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் வேலைக்கு சேரணும் அப்படின்னா D.COP course முடித்தவங்க மட்டும்தான் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம்ங்கிறத எழுத முடியும். அதனால் இந்த D.COP பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பயிற்சியில் சேருவதற்கு 1/7/2025 அன்று குறைந்தபட்சம் 17 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சிக்கு மாணவர்களின் வருகை பயோமெட்ரிக் முறையில் மட்டுமே 100% பதிவு செய்யப்படும் அப்படின்னு, கைரேகை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணுவோம் ஒவ்வொரு கிளாஸ் அட்டன் பண்ணுறப்பையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பருவத்திற்கு குறைந்தபட்சம் 80% வருகை பதிவு இருந்தால் மட்டுமே இறுதித் தேர்வு எழுத இயலும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னா, SSLC mark sheet, 12th mark sheet, TC, ஜாதி சான்றிதழ், சிக்னேச்சர் மற்றும் பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் 10th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு மற்றும் டிப்ளமோ மார்க் ஷீட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 20/6/2025 மாலை 5 மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன்.